வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். சிதம்பர ரகசியங்கள் அப்படின்னு தொடர்ந்து நாம் காணொலி வாயிலாக சில பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் கொடுக்குற செய்தி என்ன அப்படின்னா, பிரபஞ்ச தொடர்பு. இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் தொடர்பு வச்சுக்கணும், பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் காணணும், உணரணும் அப்படின்னாலும், இறைத்தன்மையை நீங்கள் உணரணும் அப்படின்னாலும் அவசியம் சிதம்பரத்திற்கு வாங்க. சிதம்பரத்தில் நிறைய ரகசியங்கள் இருக்கு, அற்புதங்கள் இருக்கு, அதிசயங்கள் இருக்கு. இதை பதிவிடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலான ஒரு செய்தியாக இருக்கு. இந்த தலைப்பை நான் எப்போ எடுத்தனோ அன்றிலிருந்து இன்று வரை கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக என்னால் சரியான முறையில் பதிவிடப்பட முடியவில்லை, அதனை வெளியிடவும் முடியவில்லை. அதுவும் இன்று இதுவரை ஒரு 10 வீடியோ பண்ணியிருப்பேன், எந்த வீடியோவும் முழுமையாக ரெக்கார்ட் ஆகலை. அது இறைவனுடைய வாக்கு, இறை வாக்கு, இறை செய்தி எப்பொழுது யாருக்கு சொல்லப்பட வேண்டும் என்று இருக்கின்றதோ அப்பொழுது மட்டுமே சித்திக்கும். இருப்பினும் இதனை விடாமல் முழு முயற்சி கொண்டு இதனை பதிவிடுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக கோயில்களில் ஆகம முறைப்படி தான் பூஜைகள் நடக்கும். கேரள பக்கம் போனோம் அப்படின்னா தாந்திரீக முறைப்படி நடக்கும். தமிழகத்தில் திருச்செந்தூரில் கூட அந்த பழக்கம் உண்டு. ஆனால் சிதம்பரம் சபாநாயகர் கோயிலில் தாந்திரீகம் மற்றும் ஆகமம் இரண்டும் கலந்த முறையில் நடக்கக்கூடிய பூஜை விவரமும் உண்டு. மூன்றாவது ஒரு விவரமும் இருக்கு, அதை பற்றி நாம் அப்புறம் பேசுவோம். தாந்திரீகத்திற்கென்று புகழ்பெற்ற ஸ்தலங்கள் பாரத தேசத்தில் 3. பலரும் அறிந்தது 2 மட்டுமே. யாருக்கும் தெரியாதது இந்த ஸ்தலம் தில்லை. தில்லையில் எங்க? தில்லையம்மன் கோவில். தில்லையம்மன் கோவில்ல எங்க? தில்லைக்காளி சன்னதி. ஆமாங்க, தில்லை காளி அவங்கள பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. வரலாற்று சான்று, புராண சான்றெல்லாம் இருக்கு. ஆனா மிக முக்கியமான விவரம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு தாந்திரிகரா மாறணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா அம்மாவுடைய அனுக்கிரகம் பரிபூரணமா உங்களுக்கு வேணும். நிறைய இடங்கள்ல அம்பாளுடைய அருளாட்சி நடக்குது. அதுலேயும் தில்லையில் எல்லையில் வீற்றிருக்கக்கூடிய காளியுடைய அனுக்கிரகம் யாருக்கு கிடைக்குதோ அவர்களால் எதையும் சாதிக்க முடியும்.
இன்றைக்கு சற்றேறக்குறைய 2024 டிசம்பர் 31 நான் கூறக்கூடிய செய்தி இதற்கு ஒரு 15 வருஷம் முன்னாடி 2010-12 இடைப்பட்ட காலத்தில் இதே டிசம்பர் 31ஆம் தேதி என் வாழ்வில் நடந்த ஒரு தகவல். இன்று வரை மறக்க முடியாது, இனி வரக்கூடிய காலங்களில் மறக்க மாட்டேன். நீண்ட காலமாக நான் ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை சார்ந்தவர்களுக்கு அது நல்லாவே தெரியும் அது என்ன அப்படின்னு. அதை பற்றி அடுத்த காணொலியில் பேசுவோம். அதில் எனக்கு சித்திக்க வேண்டிய விவரங்களுக்காக நான் எங்கெங்கோ போய் வந்துகிட்டு இருக்கேன். அதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா பஞ்சபூத தியானம். தியானம் பயிற்சி எடுக்கிற எல்லாருமே இந்த பஞ்சபூத தியானம் அப்படிங்கிற ஒரு செய்தியை பண்ணணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் சொல்றாங்க இல்லைங்களா? அதில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். அடியனுக்கு இடப்பட்ட கட்டளை, அடியேன் செய்து வந்த செய்தி என்ன அப்படின்னா நீர். நீரில் தியானம் பண்றது அப்படிங்கிறதுல ஓடும் நீரில் தான் அதிகமான சாத்தியம். ஆனால் யாரும் அதை பண்ண மாட்டாங்க, குளங்களில் மட்டும்தான் பண்ணுவாங்க. எனக்கு இடப்பட்ட கட்டளை என்னன்னா கடல்ல பண்ணணும்னு நான் கடல்ல தான் பண்ணேன். பல ஆண்டுகள் செய்திருக்கேன். இப்போ சில ஆண்டுகளாக சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு எனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது நான் திருச்சியில வாசம் பண்றேன். திருச்சியிலிருந்து இதற்காக சிதம்பரம் நோக்கி நான் வந்தேன். என்னுடைய ஆன்மீக ஆசான் ஒருவரை கூட அழைச்சிக்கிட்டு போய் நான் தியானத்துல உட்கார்றேன். எப்பொழுதுமே கடல்ல தியானம் பண்றது அப்படின்னு சொன்னா விவரம் அறிந்த ஒருவர், அதாவது தியான விவரம் அறிந்த ஒருவரை கூட அழைச்சிட்டு போறது தான் சிறப்பு. எப்ப போனாலும் இடுப்பளவு நீர்ல உட்காருவேன், அது மார்பளவுக்கு வந்துடும். ஒரு குறிப்பிட்ட நேரம் 45 நிமிடங்களுக்கு குறையாமல் தியானத்தில் இருப்பேன். வேறு ஏதாவது இயற்கை சீற்றமோ வேறு ஏதாவது நிகழ்வோ நடந்தால் பாதுகாப்புக்கு தான் கூட ஒருத்தர். அதுவும் நான் செல்லக்கூடிய இடம் கிள்ளை கடற்கரை. அன்று முதல் நாளே நான் நண்பர்கிட்ட பேசிட்டேன், போலாஞ்சி வாங்க அப்படின்னுட்டாங்க. நான் திருச்சியிலேருந்து இரவு வந்துட்டேன். காலையில் புறப்பட்டு ரெண்டு பேரும் கிள்ளைக்கு கிளம்புறோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, கோயிலுக்கு போயிட்டு போமான்னு. போனாங்க. அன்று நாங்கள் தேர்ந்தெடுத்தது தில்லை காளி. தில்லையம்மன் கோயிலுக்கு போகிறோம். அந்த நேரத்தில் கூட்டமே இல்லை. எப்போ போனீங்கன்னாலும் பயங்கரமான கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் வந்து காலையிட்டு அதிகமாகவே இருக்கும். நேரம் காலம்லாம் அம்மாட்ட கிடையாது, எப்போ வேணாலும் மக்கள் போவாங்க.
நீண்ட காலமாக நான் ஒரு கேள்வி அம்மாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு வழிபாட்டு விவரத்துக்கு எனக்கு ஒரு விவரம் தேவை அப்படின்னு. அது என்னங்கிறத பின்னாடி சொல்கிறேன். அன்று நான் அதனை கண்டேன். அதுதான் இந்த காணொலி பதிவு. பொதுவாக சுவாமிகளை சேவிக்க போகும்போது தெய்வங்களை நிர்மாலய கோலம்னு ஒன்று சொல்லுவாங்க, விஸ்வரூப தரிசனம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது கால நேரத்தில் அதுக்குரிய பணிகள் நடக்கும்போது கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக பெண் தெய்வங்களை நீங்கள் அந்த கோலத்தில் பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு கோலம். அதிலும் உக்ரமூர்த்தியாக இருக்கக்கூடிய தெய்வங்களை அந்த நிலையில நீங்கள் சேவிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. அதிலும் குறிப்பாக எண்ணெய் காப்பு சாற்றி நிர்மால்ய கோலத்தில் சேவிப்பது என்பது மிகவும் அரிது. அன்னைக்கு அம்மா தரிசனம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, என்னை அழைச்சிட்டாங்க. அம்மாவுடைய அழைப்பு இல்லாமல் நம்மால் அதை பார்க்கவே முடியாது. அற்புதமாக தாய்க்குரிய ஸ்தானத்தில் சனங்களோடு காட்சி அளித்தார். அன்னைக்கு நான் உள்ள போகும் பொழுது என் நண்பருடைய நண்பர் யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்க. அவங்க தில்லையம்மன் சன்னதியில் நிற்கிறாங்க, இவங்க அவங்களோட நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் போனேன்னா எப்போதுமே நேராக உள்ள போன வேகத்துக்கு அம்மாட்ட போயிடுவேன். அங்கே ரெண்டு சன்னதி இருக்கும். கோயிலுக்குள்ள நீங்க போனவுடனே நேராக கருவறையில் தில்லையம்மன் சாந்த ஸ்வரூபியாக மேற்கு பார்த்துருப்பாங்க. வேறு எங்கேயும் அந்த மாதிரி பார்க்க முடியாது. பக்கத்திலேயே தில்லை காளி, அவங்க கிழக்கு நோக்கி இருப்பாங்க இடதுபுறத்தில். நான் நேராக தில்லை காளிகிட்ட போயிட்டேன். அப்போதான் அம்பாளுக்கு தேவையான விவரங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. எண்ணெய் காப்பு சாட்டி இருக்காங்க. அபிஷேக விவரங்களுக்கான தகவல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் போகவும் எப்போதுமே திரையிடப்பட்டு தான் அதெல்லாம் நடக்கும். அலங்காரம் முடிந்து தான் நீங்கள் அம்மாவை பார்க்கலாம். இப்போ நீங்கள் போனீங்கனாலும் சரி, அம்மாவை பார்க்கணும் அப்படின்னா அம்மாவுடைய கண்கள் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா முழுமையாக சங்கிலியால் பிணைக்கப்பட்டு காட்சியளிப்பாள். அந்த அன்னைக்கு அம்மாவுக்கு மேலே போத்தக்கூடிய அந்த புடவை இருக்கு பாருங்க, அதுவே மிகவும் பாக்கியம் செய்தது. அதனை பெறக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா மிகப்பெரிய பாக்கியசாலி நீங்க. அன்னைக்கு அம்மா காட்சி கொடுத்தாங்க, நிர்மாலய கோலத்துல காட்சி கொடுத்தாங்க, எண்ணெய் காப்போடு காட்சி கொடுத்தாங்க. அது எப்படி நடந்ததுன்னு இன்று வரை என்னால் கணிக்க முடியல. யாருமே இல்லை சன்னதியில். நான் போகக்கூடிய அந்த வினாடி ஒரு சில நிமிடங்கள் தான் நடந்திருக்கும் அந்த நிகழ்வு. அவ்வளோ அற்புதமான காட்சி. அது போன்ற ஒரு காட்சியை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. அதன் பிறகு இன்று வரை அதற்கான சந்தர்ப்பமும் இல்லை. யார் ஒருவருக்கு அம்மா அழைத்து இது போன்று விரும்பிய தகவலை காட்சி அளிக்கின்றார்களோ அவர்களுக்கு தாந்திரிகமானது சித்திக்கும். அன்றே எனக்கான தகவல்கள் நடைபெற ஆரம்பித்தது. என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்த காணொலியில பார்ப்போம். நீங்க ஒரு தாந்திரிகராக மாறணும் அப்படின்னாலும் தியானத்தில் எந்த நிலையை நோக்கி நீங்க போகணும் அப்படின்னு நினைச்சாலும் உடனடியாக தில்லை காளியை வந்து சேவித்திடுங்கள். அனைத்தும் விரும்பியபடி நடந்தேறும். இந்த காணொலி தொகுப்பு மட்டுமே ஒரு 3 பகுதியாக வெளிவரும். ஏன்னா இந்த நிகழ்வு மட்டுமே நான் மட்டுமல்ல, என்னோடு சேர்ந்து பயணித்த ஒரு சிலருடைய தகவல்களையும் நான் பதிவிடணும். அது எப்படி நடந்தது அப்படிங்கிற செய்திகளையும் நான் சொல்லணும். அதன் காரணமாக சிதம்பர ரகசியங்கள் அப்படிங்கிறதுல இந்த பிரபஞ்ச தொடர்பு அப்படிங்கிற ஒரு காணொளி மட்டுமே 2-3 பகுதிகளாக வெளிவரும். அடுத்த காணொளியில் அவசியம் சந்திப்போம். பிறக்கக்கூடிய புத்தாண்டு நாளை 2025 பிறக்கின்றது. எல்லா விதமான உடல் நலத்தையும் மன வளத்தையும் தெய்வீக சுகத்தையும் பெற்று பல்லாண்டுகள் அனைவரும் வளமோடு வாழ நான் எல்லாம் வல்ல என் தாயை பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். என்றும் உங்களுக்காக நான் உங்களோடுதான்.